நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் பிரதர், கிணத்துக்கடவுல ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு அம்யூனிட்டிஸோட நீங்க வாங்கி கொடுங்க பிரதர்.
ம்
ஒரு சைட்டு ஃப்ரீயா எடுத்துக்கோங்க பிரதர். ஒன்றரை சென்ட் குழுக்கள்ல ஃப்ரீயா கொடுக்குறோம் பிரதர்.
என்ன பிரதர் சொல்றீங்க? ஒன்றரை சென்ட் குழுக்களா?
ஒன்றரை சென்ட் ஒரு கஸ்டமருக்கு ஃப்ரீயா கொடுக்குறோம் பிரதர்.
ஆ சார்.
ரெண்டாவது ஆஃபரா பாத்துட்டீங்கன்னா ஒரு வண்டி ஒன்று கொடுக்குறோம் பிரதர். உங்களுக்கு வந்து ஒரு இடம் ஃப்ரீயா கொடுக்குறோம், ரெண்டாவது ஒரு வண்டி கொடுக்குறோம், மூணாவது ஒரு உட்டன் செட்டு கொடுக்குறோம், நாலாவது வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாட்டி ஒரு வாஷிங் மிஷின் கொடுக்குறோம், அஞ்சாவது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இமீடியட்டா கிரையம் பண்றாங்கன்னா கிரைய செலவு ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம் பிரதர்.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க. பிரதர் வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
ஓகே பிரதர். பிரதர் நம்ம நிறைய பேர் வந்து நம்ம யூடியூப் சேனல் நம்ம கம்பெனி பற்றிலாம் பார்த்துருப்பாங்க பிரதர். நம்ம சேனல் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்பெனி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பிரதர்.
பிரதர். நம்மளோட கம்பெனி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி ப்ரொமோட்டர்ஸ்.
ம்
நம்மளது பார்த்தீங்கன்னா நூறு அடி ரோட்ல இருக்கு. கமலா ஸ்டோர்ஸ் ஒட்டின மாதிரி நம்மளோட ஆஃபீஸ் இருக்கு.
ஓகே பிரதர். ம்
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ப்ராஜெக்ட் நம்மளது இப்போ போயிட்டு இருக்கு லைவ்ல பிரதர். நம்மளோட சைட்டு பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல ஆறு லட்சம் பத்து லட்சம் ரேஞ்சில் போயிட்டு இருக்குது.
சரிங்க பிரதர். ஓகே பிரதர். ம்
நம்ம பசுமை நகர் பார்த்துட்டிங்கன்னா மிக மிக ஒரு லோ பட்ஜெட்ல எல்லா அம்யூனிட்டிஸோட நம்ம பண்ணியிருக்கோம் பிரதர்.
சரிங்க. ம் ஓகே பிரதர். அதாவது நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தோம்னா ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் அதுக்கு மேலே தான் வந்து சென்ட் ரேட்டே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனால் நம்ம பசுமை நகர்ல வந்து ரொம்ப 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 பெஸ்ட்டான ப்ரைஸ்ல வந்து நம்ம தர போறோங்க.
பெஸ்டான ப்ரைஸ்ல எல்லா அம்யூனிட்டிஸோட கொடுக்குறோங்க பிரதர்.
ஓகே பிரதர். நம்ம என்னென்ன அம்யூனிட்டிஸ் பிரதர் நம்ம சைட்ல இருக்குங்க?
பிரதர் நம்மளோட பார்த்துட்டீங்கன்னா தார் ரோடு போட்டிருக்கோம், முப்பது அடியில் தார் ரோடு, ஸ்ட்ரீட் லைட்.
ஓகே, முப்பது அடி தார் ரோடுங்களா? ம் ம் Okay brother.
ஆமாங்க, முப்பது அடி தார் ரோடு, D T C P approved. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவல் பைப் லைனு, காமன் போர் போட்டாச்சு.
ஓகேங்க. ம்
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சைட்டுக்கு சோலார் லைட்டு, இபி போஸ்ட்டு எல்லாமே லைவாக நம்ம வீடியோவில் பார்த்துக்கலாங்க பிரதர்.
ம் ம் ஓகே
நம்ம கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ரைஸில் பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து கோயம்புத்தூர் சரௌண்டிங்லேயே யாரும் கொடுக்கலைங்க பிரதர்.
சரிங்க பிரதர். ம் ம் ஓகே பிரதர்.
அந்த அளவுக்கு அம்யூனிட்டிஸு உங்களுக்கு வந்து பட்ஜெட்டு, இந்த பட்ஜெட்ல வந்து யாருமே இந்த அளவுக்கு கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல யாரும் பண்ணது இல்லைங்க பிரதர்.
ம்
நம்ம smart City promoter பண்ணியிருக்காங்க.
okay brother. ஓகே பிரதர். நம்ம ஸ்மார்ட் சிட்டி ப்ரொமோட்டர்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல யாராலும் தர முடியாத விலைக்கு வந்து ஒரு சென்ட் வந்து நம்ம தர போறோங்க.
விலையில கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க பிரதர்.
ஓகே பிரதர். இந்த அளவுக்கு இவ்வளோ அம்யூனிட்டிஸும் கொடுத்தாச்சுங்க. ஆனால் வந்து மக்கள் வந்து இங்கே இருக்கணும், டிரான்ஸ்போர்ட் வசதி, ஸ்கூல் காலேஜ் இதெல்லாம் தெரியணும் இல்லைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க பிரதர்.
அதை பற்றி சொல்லுங்க பிரதர்.
பிரதர் நம்மளது வந்து பாத்துட்டீங்கன்னா நம்மளது கிணத்துக்கடவு வந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம சைட்டுக்கு வந்துடலாங்க பிரதர்.
ம் ஓகே பிரதர்.
கிணத்துக்கடவுல வந்து நம்ம பெரிய கலந்தை போற ரோட்ல வந்து நம்மளோட சைட்டு அமைஞ்சிருக்கு.
ம் ஓகே பிரதர்.
வடசித்தூர் தாண்டி நம்மளோட ஸ்டாப் பாத்தீங்கன்னா தோப்பு பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க பிரதர்.
ஓகே, தோப்பு பஸ் ஸ்டாப்புங்க. ம் சரிங்க.
ஆமா, தோப்பு ஸ்டாப்னு சொல்லுவாங்க. நம்ம காந்திபுரத்துல இருந்து பஸ் இருக்கு, கிணத்துக்கடவுல இருந்து இருக்கு, பொள்ளாச்சியில இருந்து இருக்கு, நகமத்துல இருந்து இருக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல வந்து பாத்துட்டீங்கன்னா வெளியே போனாலே பஸ் ஸ்டாப் இருக்கு பிரதர்.
ம் ஓகே பிரதர். நம்ம சைட்டை விட்டு வெளியே போனாவே அதுதான் ஸ்டாப்பிங் பாயிண்ட்டுங்க.
வெளியே போனாலே பஸ் ஸ்டாப். ஆமா, ஸ்டாப்பிங் பாயிண்ட்.
ஓகே பிரதர்.
அதே மாதிரி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைவேஸ் வந்து வந்துருது. கிணத்துக்கடவுல வந்து பல்லடம் டு திருப்பூர் ஹைவே வந்து ஜாயிண்ட் ஆயிரும் உங்களுக்கு.
ஆமாம் பிரதர், பல்லடம் திருப்பூர் வந்துடுதுங்க. ம் ம்
ஹைவே அது வந்து ஜாயிண்ட் ஆயிரும். அதனால வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை பிரதர்.
ஓகே பிரதர். அதாவது நம்ம பல்லடம் டு பொள்ளாச்சி ரோடும் மெயினில் வந்துடுதுங்க.
பைபாஸ் பிரதர், மெயின்ல மெயின் பைபாஸ்.
பைபாஸ்.
சரிங்க.
அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸு பைபாஸு எல்லா எல்லா பாலமும் ஓப்பன் ஆயிடுச்சு.
அது மிகப்பெரிய பிரம்மாண்டமா வந்துருச்சுங்க அந்த பைபாஸ். ம்
உக்கடம் பாலம் இருந்து எல்லா பாலமும் ஓப்பன் ஆயிடுச்சு.
கண்டிப்பாங்க.
நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா நம்ம நாம இங்கிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம இங்கே செஞ்சேரி மலை ரொம்ப பக்கம்.
சரிங்க பிரதர். கண்டிப்பாங்க.
இங்கே வடசித்தூர் ஜங்ஷன் ரொம்ப நமக்கு பெனிஃபிட். வடசித்தூர் ஜங்ஷன்ல ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்மளோட சைட்டு.
கண்டிப்பா பிரதர்.
எல்லா அம்யூனிட்டிஸுக்கும் வந்து இந்த பட்ஜெட்ல ஒரு வீடு கட்டி குடியேறி வந்தாலும் சரி, வீடு நம்ம கட்டி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
ம் ம் ஓகே.
ஒரு பதிமூணு லட்ச ரூபா சிங்கிள் பி சிங்கிள் பிஹெச்கே பதிமூணு லட்ச ரூபால இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ வீடு பண்ணிட்டு இருக்குங்களா ப்ரோ? என்ன சொல்றீங்க? வெறும் பதிமூணு லட்சத்துக்கே பண்ணி தரலாங்களா?
வெறும் பதிமூணு லட்ச ரூபா சிங்கிள் பிஹெச்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
ஓகேங்க. ம்
அதே மாதிரி டூ பிஹெச்கேனால பதினெட்டு லட்ச ரூபா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
ஓகே, டூ பிஹெச்கே வந்து பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்
ஓகே ப்ரோ. எத்தனை லேண்ட் ஏரியா, எத்தனை சென்ட் லேண்ட் ஏரியாவில் பிரதர் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க?
பிரதர். அதே மாதிரி வந்து சைட்டு வந்து ஒரு மீடியம் ரேஞ்சில் இருக்கவங்க கூட தாராளமாக வாங்கிக்கலாம்.
ம்
மினிமம் வந்து நம்ம ஒன்றரை சென்ட்லேருந்து பண்ணியிருக்கோம் பிரதர்.
ஓகே, ஒன்றரை சென்ட்லேருந்தே நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
ஒன்றரை சென்ட்டு, ரெண்டு ஒன்னே முக்கால் சென்ட்டு, ரெண்டு சென்ட்டு, ரெண்டே கால் சென்ட்டு, நாலு சென்ட் வரைக்கும் நம்ம பிரிச்சிருக்கோம் பிரதர்.
ம் சரிங்க. ஓகே, நாலு சென்ட் வரைக்கும் பிரிச்சுங்க. மொத்தம் நம்ம சைட்ஸ் வந்து எத்தனை சைட்ஸ் பிரதர் நம்ம பஸ்?
நூற்றி இருபத்தாறு சைட்டுங்க பிரதர்.
ஓ, நூற்றி இருபத்தாறு சைட்ஸ் வந்து இருக்குங்க.
பசுமை நகரில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தாறு சைட்டுங்க.
ஓகே பிரதர்.
நூற்றி இருபத்தாறு சைட்லையுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப நாங்கள் போட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கோம் பிரதர்.
ம் ஓகே பிரதர். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தாறு சைட்டு சொல்லி நீங்கள் பிரிச்சுக்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் இப்போ அவைலபிளில் எவ்வளோ பிரதர் இருக்கு?
கண்டிப்பாங்க பிரதர். பிரதர் இப்போ வரைக்கும் ஒரு எயிட்டி சைட் பக்கம் ரிஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிச்சு பிரதர். ஒன்று கிரையுமே முடிஞ்சுதுங்க.
ஓகே, அதாவது அவங்க கிரையும் பண்ணிட்டு போயிட்டாங்க.
எண்பது சைட் கிரையுமே முடிஞ்சுது.
சரிங்க. ம்
மீதி வந்து குறிப்பிட்ட சைட் மட்டும்தான் இருக்கு.
சரிங்க.
நம்ம நான் உங்க சேனலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் நம்ம தாராளமாக கொடுத்துடலாம் பிரதர்.
ஓகே, ஆஃபர்ஸ் மட்டும் இப்போ சொல்லிடாதீங்க பிரதர். இன்னும் மக்களுக்கு வந்து நிறைய அம்யூனிட்டிஸ் இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம கடைசியில் சொல்லிடலாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க பிரதர்.
சரிங்களா? ஓகே ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வந்து பதிமூணு லட்ச ரூபாய்க்கு பண்ணி தரலாம்.
பதிமூணு லட்ச ரூபா சிங்கிள் பிஹெச்கே, டூ பிஹெச்கே பதினெட்டு லட்ச ரூபா பண்ணி கொடுக்கலாங்க பிரதர்.
ஓகே பிரதர். இங்கே வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாம் எப்படி பிரதர்?
ஸ்கூல் காலேஜ் பொள்ளாச்சி ரோட்ல வந்து நீங்க வந்து சொல்லவே தேவையில்லை பிரதர். என்னன்னு கேட்டீங்கன்னா பொள்ளாச்சி ரோட்ல தான் கற்பகம் காலேஜ், அந்த லைன்ல வந்து உங்களுக்கு கப்பல் காலேஜ், கிட்டத்தட்ட வந்து அந்த காலேஜ் மட்டுமே ஒரு இருபது காலேஜ் நம்ம அந்த பொள்ளாச்சி லைன்ல மட்டும் இருக்கு பிரதர்.
கண்டிப்பா பிரதர். ம் ம் கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. நம்ம கிணத்துக்கு இவ்வளோ ஏங்க, நம்ம இங்கிருந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் டிராவலிங்ல பார்த்தீங்கன்னா kinathukadavu Akshaya college சொன்ன மாதிரி இது மூணு கிலோமீட்டர் இருக்குங்க ஈஸ்வர் காலேஜ்.
Eshwar college, Eshwar college brother நம்ம ஆமா ஈஸ்வர் காலேஜ் நம்ம சைட்ல இருந்து வெளியே போனா Eshwar college, government school, international school இருக்கு பிரதர்.
சரிங்க. கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
ஏன்னா இந்த பட்ஜெட்ல இவ்வளோ அம்யூனிட்டிஸோட ஸ்கூல், காலேஜ், டிரான்ஸ்போர்ட்டு, அதே மாதிரி வந்து ஒரு இப்போ வேலை வாய்ப்புக்காகட்டும் சரிங்க பிரதர், இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனி நிறைய இருக்குங்க பிரதர்.
ம் ம் சரிங்க. கண்டிப்பா கண்டிப்பா பிரதர். இங்க வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு பஞ்சம் இல்லாம இருந்துட்டே இருக்கலாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா IT company இப்போ கோதாவடியில வந்துருச்சு.
சரிங்க.
அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இண்டஸ்ட்ரியல் கம்பெனி ஏகப்பட்ட கம்பெனி இருக்கு.
கண்டிப்பா பிரதர்.
இப்போ ஒரு வேலை வாய்ப்பு தேடி வந்து இங்கேயே குடியேறி வெளியிருந்து நிறைய பேர் வெளியூர்ல இருந்து நிறைய பேர் சைட்டு வாங்கியிருக்காங்க பிரதர். அதே மாதிரி இப்போ வெளியூர்ல இருந்து வர்றவங்களுக்கும் வேலை வாய்ப்பு ஆகட்டும் சரி, ஸ்கூல் காலேஜ் ஆகட்டும் சரி, இந்த சைட்ல தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் பிரதர்.
ஓகே பிரதர். ம் ஓகே பிரதர்.
வீடு கட்டி குடியேற வந்தாலும் சரி, இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகட்டும் சரி, ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும் பிரதர்.
ம் ஓகே பிரதர். வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இங்க வந்து வீடு கட்டாட்டியும் கூட பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம ரொம்ப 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 கம்மியான விலையில வந்து சென்ட் ரேட் கொடுத்துட்டு இருக்குங்க.
கண்டிப்பாங்க பிரதர்.
இப்போ நம்ம வாங்கி வச்சோம்னா ஃபியூச்சர்ல வந்து நம்ம மறுபடியும் கொடுக்குறாப்புலனா கூட நல்ல ஒரு அமௌண்ட் நம்ம பார்க்கலாம்.
பிரதர் தாராளமா பார்க்கலாங்க பிரதர்.
கண்டிப்பாங்க.
இப்போ வந்து நீங்க எதுல போட்டீங்கன்னாலும் கூட இப்போ கார் ஆகட்டும் சரி, நீங்க எந்த கண்டிப்பா வேல்யூ கம்மி தான் பிரதர்.
தங்கமாகட்டும், தங்கத்திலேயே எடுத்துக்கலாங்க. தங்கம் எடுத்தாவே அது வேல்யூ கம்மியாயிருங்க.
இடத்த பொறுத்த அளவுக்கு நீங்க வந்து டபுள் மடங்கு ஏறிட்டே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
வாங்குறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் பிரதர்.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து இடம் வாங்க முடியாதவங்க கூட வாங்கி ஃபியூச்சர்ல வந்து சேல் பண்ண ஒரு நல்ல அமௌண்ட் பார்க்கலாங்க. ஏங்க பிரதர்?
கண்டிப்பா இடம் வாங்க முடியாதவங்களுக்காகவே நாங்கள் ஒன்று ஒரு ஆஃபர் வச்சிருக்கோம் பிரதர்.
என்ன பிரதர் ஆஃபர்?
என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு சைட் மினிமம் வந்து ஒரு நாலு லட்ச ரூபா வருதுன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா கேஷ் இருந்தாலே கிரையம் பண்ணி கொடுத்துறோம் பிரதர்.
ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம கிரையம் பண்ணிடலாங்களா?
ரெண்டு லட்ச ரூபா காசு இருந்தாலே கிரையம் பண்ணி கொடுத்துட்றோம்.
சரிங்க பிரதர்.
ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம பேங்க் லோனுக்குலாம் யாருக்கும் போறது இல்லைங்க பிரதர், நம்மளே லோன் பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம் ஓகே, ஓன் ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துடலாங்களா?
தாராளமாக எங்கள் ஸ்மார்ட் சிட்டிலேருந்தே லோன் பண்ணி கொடுக்குறாங்க பிரதர்.
சூப்பர் பிரதர். அதாவது யாருமே பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு ப்ரொமோட்டர்ஸுமே பண்ண மாட்டாங்க, ஆனால் நம்ம பண்றோங்க.
நிறைய பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சிபில் ப்ராப்ளம் நிறைய இருக்கும். ஒரு இடம் வாங்க முடியாதான கனவு ஏகப்பட்ட பேத்துக்கு இருக்கும்.
ம் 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 சரிங்க பிரதர்.
நம்ம வந்து ஒரு பாதி அமௌண்ட் இப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபா வருதுன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா கட்டினாலே அவங்களுக்கு வந்து கிரையம் பண்ணி கொடுக்குறோங்க பிரதர்.
ஓகே, வெறும் ரெண்டரை லட்ச ரூபா கட்டினோம்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா வந்தாலும் நம்ம கிரையம் பண்ணி கொடுத்துடலாங்க.
தாராளமாக ஒரு சைட்டு வந்து இப்போ ஒன்னே முக்கால் சென்ட் எடுக்கிறாங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க பிரதர்.
சரிங்க.
நம்ம வந்து ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வந்தாலே கிரையம் பண்ணி கொடுத்துடலாங்க பிரதர்.
ஓகே, ரெண்டரை லட்சத்துக்கே நம்ம கிரையம் பண்ணி கொடுத்துடலாங்க.
பிரதர் கோயம்புத்தூர்ல யாரும் கொடுத்தது இல்லைங்க பிரதர். டிடிசிபி சைட்
அதுதான் பிரதர் நானும் ஃபர்ஸ்ட் இதே சொல்லிட்டு இருக்கிறேன். கோயம்புத்தூர் யாருனாலையும் தர முடியாத விலையில தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லா அம்யூனிட்டிஸோட. நாளைக்கு வீடு கட்டினாலும் அவங்களுக்கு என்னென்ன வேலை இருக்கோ, இதுல ஸ்ட்ரீட் லைட் ஆகட்டும் சரி, இபி லைட் ஆகட்டும் சரி, பைப் லைன் ஆகட்டும் சரி, போர் முதல் கூட நம்ம போட்டிருக்கோம் பிரதர்.
ம் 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 ஓகே, போ போர்லேருந்து எல்லாமே வந்துடுதுங்க. ஏங்க பிரதர்?
எல்லாமே நம்ம வீடியோல காமிச்சிடலாங்க பிரதர்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓன் ஃபைனான்ஸும் பண்ணலாம்னு சொல்லி சொல்லிட்டீங்க. இடம் வாங்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்குங்க.
கண்டிப்பாங்க பிரதர்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கலாம், ஒரு சிலவங்க வந்து பேங்கிங் சேலரி வாங்கலாங்க.
கண்டிப்பாங்க பிரதர். இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்குலாம் நம்ம லோன் பண்றது இல்ல, இடத்துக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துறோம்.
ம் ம்
இப்போ ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷனா கட்டி வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேங்க் லோன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பேங்க்ல டைப் இருக்குங்க பிரதர்.
ம்
அது தாராளமா பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. இப்போ நம்ம ஓன் ஃபைனான்ஸ் சொன்னோம்ல பிரதர், அதுக்கெல்லாம் எவ்வளோ பிரதர் இன்ட்ரெஸ்ட் வருங்க?
இப்போ இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ம்
நம்ம வந்து இஎம்ஐல கொடுக்குறது மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சென்ட் வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் பிரதர்.
ம் ஓகே, இன்ட்ரெஸ்டே இல்லாமல் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
இன்ட்ரெஸ்டே கிடையாது. நம்ம ஆஃப் பேமெண்ட் பண்றவங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா அவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் காசு அவங்க பண்ணிக்கணும்.
ம் ஓகே பிரதர்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா நம்ம சைட் பண்ணி கொடுக்குறோம் பிரதர்.
ஓகே பிரதர், அதாவது
ரெடி கேஷ் பண்றவங்களுக்கு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா, இஎம்ஐல பண்றவங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பிரதர்.
ம் ஓகே பிரதர், இஎம்ஐ பண்ணாங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும்தான்.
ஐம்பதாயிரம் ரூபா வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் பிரதர். பதினோரு மாசத்துக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாம அவங்க ஒரு சைட் வாங்கலாங்க பிரதர்.
ஓகே பிரதர். ம் ஓகே, இன்ட்ரெஸ்டே இல்லாமல் வந்து நம்ம சைட் வாங்கிக்கலாங்க.
கண்டிப்பாங்க பிரதர். இது வந்து யாரு கரெக்டுங்க பிரதர்.
ஓ, உண்மைதானே பிரதர், பொய் இல்லையில?
இது நாள் வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம் நிறைய பேத்துக்கு.
சரிங்க.
என்னன்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி யாரும் பண்ணதில்லை பிரதர்.
கண்டிப்பா பிரதர், அதைத்தான் பிரதர் நான் ஃபர்ஸ்ட் இருந்தே சொல்லிட்டு வரேன். கோயம்புத்தூர்லேயே யாருனாலும் தர முடியாத விலையில், யாருனாலும் தர முடியாத ஆஃபர்ஸ், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம வந்து இஎம்ஐ பண்ணி கொடுக்குறோம்.
ஒரு சைட் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே பிரதர்,
யாரு வாங்க முடியாம நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க பிரதர், ஒரு இடம் இருக்காதான்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சிட்டிக்குள்ள நம்ம kinathukadavu வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டிராவல்ல நம்ம பசுமை நகர் வந்து மிக குறைவான ஒரு அமௌண்ட்ல பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம் ஓகே, ஆஃபர்ஸ் வந்து நம்ம வியூவர்ஸ்க்காக வச்சிருக்கேன்னு சொல்லிங்க, அதை அப்படியே நம்ம ரிவீல் பண்ணிடலாம் பிரதர்.
கண்டிப்பாங்க பிரதர்.
சொல்லுங்க.
பிரதர் நம்ம வந்து இந்த சைட்ல பசுமை நகர்ல பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தாறு சைட்டு.
ம்
இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் எண்பது சைட் பக்கம் முடிஞ்சிருச்சு. உனக்கு ஒரு நாற்பது சைட்டு தான் இருக்கு.
ஓகே பிரதர்.
அந்த சைட்டு முடிஞ்சோன்னா நம்மளோட சைட்ல பாத்தீங்கன்னா ஒன்றரை சென்ட் குழுக்கள்ல ஃப்ரீயா கொடுக்குறோம் பிரதர்.
என்ன பிரதர் சொல்றீங்க? ஒன்றரை சென்ட் குழுக்களா?
ஒன்றரை சென்ட் ஒரு கஸ்டமருக்கு ஃப்ரீயா கொடுக்குறோம் பிரதர்.
ஆ Super bro, super. இதெல்லாம் யாரு பிரதர் தரும்? ஒன்றரை சென்ட் கிட்டத்தட்ட எவ்வளவு வருதுங்க?
யாரு கிட்டத்தட்ட மூன்றரை லட்ச ரூபா வரும் பிரதர்.
மூன்றரை லட்சம் ரூபா வருது.
மூன்றரை லட்ச ரூபா வந்து நம்மளே வந்து ஃப்ரீயா கொடுக்குறோம் ஒரு சைட்டு.
சரி பிரதர்.
ரெண்டாவது ஆஃபரா பாத்துட்டீங்கன்னா ஒரு வண்டி ஒன்று கொடுக்குறோம் பிரதர்.
ஓகே, என்ன வண்டி பிரதர்?
டூ வீலர்ல வந்து ஒரு டூ வீலர் கொடுத்துட்றோம் பிரதர்.
ஓகே, டூ வீலர் ஒரு வண்டி நம்ம கொடுத்துடலாங்க.
ஒரு வண்டி கொடுத்துட்றோம்.
ம் ஓகே, ஸ்ப்ளெண்டரே கொடுத்துடலாம்.
ஸ்ப்ளெண்டர் அந்த மாதிரி ஒரு வண்டி கொடுத்துட்றோம் பிரதர்.
சூப்பர் பிரதர், சூப்பர்.
ஆமா,
மைலேஜுக்கு நல்லா இருக்குங்க.
கண்டிப்பா தாராளமா வீட்டில், ஏன்னா யூஸ் பண்றதுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஒரு வண்டி ஒன்று கொடுத்துறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
தேர்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உட்டன் செட்டு கொடுத்துறோம் பிரதர். கட்டில், பீரோ, உட்டன் செட்டு வந்து காம்போ ஆஃபரா ஒன்று கொடுத்துறோம் பிரதர்.
ஆ என்ன பிரதர் மாப்பிள்ளை வீட்டுக்கு தர்ற மாதிரி சொல்றீங்க?
கண்டிப்பா இடம் வாங்கினா எல்லாமே கொடுத்துறோம் பிரதர்.
ஆ ஆ சரிங்க சரிங்க
அவங்களுக்கு வந்து ஒரு இடம் ஃப்ரீயா கொடுக்குறோம். ரெண்டாவது ஒரு வண்டி கொடுக்குறோம். மூணாவது ஒரு உட்டன் செட்டு கொடுக்குறோம். நாலாவது வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாட்டி ஒரு வாஷிங் மிஷின் கொடுக்குறோம்.
சரிங்க.
அஞ்சாவது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இமீடியட்டா கிரையம் பண்றாங்கன்னா கிரைய செலவு ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம் பிரதர்.
கிரை செலவு முதல் கொண்டு ஃப்ரீங்களா?
இமீடியட்டா கிரையம் பண்றாங்க.
ஆ
இப்போ வந்து ஒரு ஒன் வீக்ல கிரையம் பண்றாங்க, ஒன் மந்த்துக்குள்ள கிரையம் பண்றாங்க. அது உங்க வீடியோ பார்த்துட்டு வந்து கிரையம் சொல்லிட்டாங்கன்னா கிரைய செலவு நான் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேன் பிரதர்.
ஓகே பிரதர். சரிங்க. ஓகே, நம்ம வீடியோ காய்ஸ் பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ பாட்டு வந்தீங்கன்னா நம்ம அண்ணா வந்து கிரை செலவு ஃப்ரீயாக பண்ணி தர்றாருங்க.
கிரைய செலவு ஃப்ரீ.
பிரதர் இப்போ வந்து பார்த்தோம்னா நீங்கள் எல்லாமே அம்யூனிட்டிஸ் சொல்லிட்டீங்க, என்னென்ன நம்ம ஆஃபர் தரப்போகிறோம் எல்லாமே சொல்லிட்டீங்க, நம்ம சேனலுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஆஃபர் கொடுத்தீங்க அதுவுமே நீங்கள் சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க பிரதர்.
இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ரேட்டு
பிரதர் சென்ட் வந்து வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கொடுக்குறோம் பிரதர்.
பிரதர் என்ன சொல்றீங்க? வெறும் ரெண்டு லட்சத்தி பத்து தானா?
ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு டிடிசிபி அப்ரூவ்டு எல்லா அம்யூனிட்டிஸோட கொடுக்குறோம் பிரதர்.
ஓகே மக்களே கேட்டுக்கோங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவோட நம்ம அண்ணா கொடுத்துட்டு இருக்கிறாரு. அண்ணா சொல்லுங்கண்ணா.
நீங்க கோயம்புத்தூர்ல வந்து எங்க இந்த கிணத்துக்கடவு சரௌண்டிங்ல சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் பிரதர், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு டிடிசிபி அப்ரூவ்டோட கிடைச்சிச்சுன்னா நான் அவங்களுக்கு ஃப்ரீயா ஒரு சைட்டு கொடுக்குறேன் பிரதர்.
சரிங்க சரிங்க. ம்
ஏன்னா என்னன்னு கேளுங்க, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த லைன்ல ஒரு சைட்டு கிடையாது.
பிரதர் என்ன சொல்றீங்க? ஃப்ரீயா? கண்டிப்பா கண்டிப்பாங்க.
எல்லா அம்யூனிட்டிஸோட நிறைய சைட் அவங்க பார்த்துருப்பாங்க.
ம் ம்
எல்லா அம்யூனிட்டிஸோட அவங்களோட சைட்டு யாராவது கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். கிணத்துக்கடவு சரௌண்டிங்ல நம்மள்ட்ட மட்டும்தான் பிரதர் இருக்கு.
கண்டிப்பா கிடைக்காது.
ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கிரைய செலவு ஃப்ரீ.
ம் ம்
அது போக ஆஃபர், இத்தனை ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
அதெல்லாம நீங்க வந்து கோயம்புத்தூர் சரௌண்டிங்லேயே வச்சு நம்ம ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இத்தனை ஆஃபர் கொடுத்தது எங்க ஸ்மார்ட் சிட்டி ப்ரொமோட்டர் தாங்க பிரதர்.
கண்டிப்பா பிரதர், யார் யாருமே தர மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீடு கட்டி வர்றதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ், ஏதோ ஒரு அமைதியான ஒரு ஏரியா ஏங்க பிரதர் இது?
கண்டிப்பா கண்டிப்பாங்க பிரதர். காத்தோட்டமான அமைதியான ஏரியா. இப்போ வந்து ஒரு ரிட்டைர்மெண்ட் லைஃப்ல வந்து இருக்கணும்னாலும் தாராளமா வந்து இருக்கலாம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. சுத்தி நம்ம ஏரியா சுத்தியுமே தென்னை மரம் தான் அதிகங்க.
அது ஆமா ஆமா ஃபுல்லா தோப்புங்க பிரதர். தண்ணி வந்து உங்களுக்கு வந்து ஒரு முந்நூறு அடியில தண்ணி வந்துடும் உங்களுக்கு.
ம்
போர் போட்டாலும் இண்டிவிஜுவலா அவங்க போட்டுக்கலாம்.
ம் ம் கண்டிப்பாங்க.
நம்ம அது இல்லாம காமன் போர் போட்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே பிரதர்.
இந்த பட்ஜெட்ல இவ்வளவு அம்யூனிட்டிஸ் கொடுக்கறது வந்து எங்க ஸ்மார்ட் சிட்டி ப்ரொமோட்டர்ஸ் தாங்க பிரதர்.
கண்டிப்பா பிரதர், வேற யாரும் தரவும் முடியாதுங்க.
நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் பிரதர், கிணத்து கடவுல ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு அம்யூனிட்டிஸோட நீங்க வாங்கி கொடுங்க பிரதர்.
ம்
ஒரு சைட்டு ஃப்ரீயா எடுத்துக்கோங்க பிரதர்.
மக்களே கேட்டுக்கோங்க, அண்ணா சவாலே விட்டாரு. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம கிணத்துக்கடவு சரௌண்டிங்ல ஏதோ ஒரு பக்கம் இடம் இருந்ததுன்னா ஏறத்தா.
எல்லா அம்யூனிட்டிஸோட டிடிசிபி அப்ரூவ்டு, எல்லா அம்யூனிட்டிஸோட சைட் இருந்ததுன்னா எனக்கு தாராளமா கூட்டிட்டு போய் காட்டுங்க.
ம் ம் ம்
நான் சைட்டே ஒன்று ஃப்ரீயா எழுதி கொடுத்துறேன் பிரதர்.
கேட்டுக்கோங்க மக்களே, அண்ணா ஏன் இவ்வளோ கான்ஃபிடண்டா சொல்றாருன்னா இந்த ஏரியால வந்து அப்படி எதுவுமே இல்லை, அதனால அண்ணா இவ்வளோ கான்ஃபிடண்டா சொல்றாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த சைட்டு தரேன்னு சொல்லி சொல்லியாச்சுங்க.
கண்டிப்பாங்க பிரதர்.
இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பது சைட்டு மட்டும் தான் இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிறீங்க. நம்ம தீபாவளிக்குள்ள வந்து ஏதாவது ஆஃபர் கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க பிரதர். தீபாவளிக்கு தான் நம்ம இவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுத்துட்டோம். நம்மளது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பது சைட்டு கிரையம் முடிஞ்சது பிரதர்.
ம்
அவங்க டேரெக்டாக வந்தாலே நம்ம டாக்குமெண்ட் காட்டலாம். எண்பது சைட்டு கிரையம் முடிஞ்சது.
சரிங்க.
அது இல்லாமல் நம்ம ஒரு சைட்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம், குழுக்கள் வச்சிருக்கோம்.
ம் ம் ம்
இதில் நூற்றி இருபத்தாறு சைட்டுக்குமே சேர்த்து ஒரு குழுக்கள் நம்ம சொல்லியிருக்கோம், ஒன்றரை சென்ட் ஃப்ரீயாக கொடுக்குறோன்னு சொல்லி.
சரிங்க பிரதர்.
அது இல்லாமல் கரைய செலவு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இமீடியட்டாக பண்ணுறாங்கன்னா கரைய செலவு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம் பிரதர்.
Okay brother.
இந்த ஆஃபர் வந்து கிணத்துக்கடவு சரௌண்டிங்ல, கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல யாரும் கொடுக்காத ஆஃபர் பிரதர்.
ஓகே பிரதர், நம்மளது வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் தாங்க. இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்குள்ள வந்து இந்த ப்ரைஸ்க்கு வேற எங்கேயுமே கிடைக்காது.
கண்டிப்பாங்க
மறக்காம நீங்க இங்க வந்து அந்த சைட்டை விசிட் பண்ணி பாருங்க.
கண்டிப்பா
நீங்க உங்களுக்கு வந்து இங்க நேர்ல வந்து பார்த்தாவே தெரியும் இங்க எவ்வளவு அம்யூனிட்டிஸ் இருக்கு, இவங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியும். நீங்க ஒன்ஸ் நீங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணிட்டு வந்துடுங்க கீழே ஸ்க்ரோலிங்ல இருக்கிற நம்பருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க பிரதர். டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க சைட்டை.
ம்
நீங்க வந்து டேரக்டா வந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
ரொம்ப ரொம்ப கம்மியான சைட்டு தாங்க பிரதர் இருக்கு. ஒரு நாற்பது சைட்டு தான் இருக்கு. சீக்கிரமா வந்து புக் பண்ணிக்கோங்க பிரதர்.
அது தீபாவளிக்குள்ள வந்து புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நிறைய இருக்கு ஏங்க பிரதர்?
கண்டிப்பா கண்டிப்பாங்க பிரதர்.
ஓகே பிரதர், நம்ம சேனலை போட்டு நம்ம வியூவர்ஸ் ஆகட்டும் சப்ஸ்கிரைபர் ஆகட்டும் வருவாங்க பிரதர். சூப்பராக பண்ணி கொடுங்க பிரதர்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க பிரதர்.
ஓகே பிரதர், ரொம்ப நன்றி brother.
Thank you brother.